சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நமக்கு ஈமான் என்கின்ற மிகப்பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அந்த ஈமானை நாம் அவ்வப்பொழுது புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அதுவும் துருப்பிடிக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இரும்பு அது துருப்பிடிக்கிறதோ, பராமரிக்கவில்லை என்று சொன்னால் துருப்பிடித்து விடுகிறதோ, அதுபோல நம்முடைய ஈமான் இருக்கிறதே, அதுவும் அதை நாம் அவ்வப்பொழுது புதுப்பித்து கொண்டே இருக்கவில்லை என்று சொன்னால் அது துருப்பிடித்து விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை நாம் பார்க்க முடியும். அதனால்தான் மார்க்கத்தில் எந்த காரியத்தையுமே நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லுவாங்க. ஒரு முஸ்லீமை போகிற வழியில் சந்திக்கிறோம் நம்ம, அவரை முகமலர்ச்சியோடு நீங்கள் பார்த்து ஒரு புன்முறுவல் பூத்துவிட்டு சிரிச்சிட்டு போகிறது இருக்க, அதுவும் நன்மைக்குரிய காரியம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க. அப்படி நீங்கள் அந்த புன்முறுவல் பூக்கிறது இருக்கிறதே, சிரிக்கிறது இருக்கிறதே, அதுவும் நம்முடைய அந்த ஈமானை துருப்பிடிப்பதிலிருந்து பாதுகாக்கிறது என்பதுதான் நாம் பார்க்கிற செய்தி. இதுபோல ஏராளமான காரியங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, மக்களில் ரொம்ப இயலாதவர் யாருன்னு சொன்னால், அதாவது அவருடைய ஈமான் ரொம்ப பலகீனமானது, துரு அதிகமாக ஏறி போயிடுச்சு, அவருடைய ஈமானில் துரு அதிகமாக ஏறி போச்சு. அப்படிப்பட்ட நபர் யாருன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு அல்லாஹ்விடத்திலே கேட்காமல் இருக்கிறாரோ, அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய தேவைகளை கேட்காமல் இருக்கிறாரோ அவர்தான் ரொம்பவும் இயலாதவராக இருக்கிறார். ஏன்னா அல்லாஹ்ட்ட துவா கூட என்னால் செய்ய முடியலன்னு சொன்னால் அவர் மிக இயலாமையில் இருக்கிறார். காரணம் அவருடைய ஈமான் துருப்பிடித்து கொண்டிருக்கிறது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லிலிருந்து நாம் பார்க்கிறோம். சொன்னாங்க, இன்னும் அந்த ஹதீஸுடைய தொடரில் சொன்னாங்க, மக்கள்லேயே ரொம்ப கஞ்சத்தனம் உடையவன் யார் தெரியுங்களா? ஈமானில் துருப்பிடிச்சு போய் கருமித்தனம் அவனிடத்தில் இருக்கும். கஞ்சத்தனம், கடுமையான கஞ்சத்தனம். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒருத்தரை பார்த்து சலாம் கூட சொல்ல மாட்டார்.
ஒரு மூமின் எதிரில் வருகிறார், ஒரு முஸ்லீம் எதிரில் வர்றாரு, அவருக்கு சலாம் கூட இவர் சொல்ல மாட்டார். அப்படிப்பட்ட இவர்தான் மிகப்பெரிய கருமித்தனம் உடையவராக இருக்கிறார், கஞ்சத்தனம் உடையவராக இருக்கிறார். இவருடைய உள்ளத்திலே துருபிடித்திருக்கிறது. ஏன்னு சொன்னால் சலாம் சொல்லுவது, பார்த்து சிரிப்பது, இதெல்லாம் ஈமான என்ன செய்யும்னு சொன்னால் புதுப்பித்து கொண்டே இருக்கும். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. பாருங்க, இன்னும் சொன்னாங்க, அந்த ஈமான் இன்னும் பலம் பெறணும் அப்படின்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒரு நேசம் ஏற்பட வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசம் ஏற்பட வேண்டும். அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மின் தமாமில் தஹியத்தி ஆஹிதி பில் எதி. ஒருத்தர் சந்திச்சிங்க, இப்போ சிரிச்சிட்டீங்க, அடுத்து சலாமும் சொல்லிட்டீங்க, இப்போ நீங்கள் கையை கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு நீங்கள் கையையும் கொடுக்குறீங்க. அந்த ரெண்டு கையும் ஒன்றாக சேருகிற பொழுது அங்கே உல்ஃபத், உல்ஃபத்துன்னு சொன்னால் பிரியம், ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் ஒரு அன்பு பரிமாற்றம், நெருக்கம் ஏற்படுகிறது. அந்த நெருக்கமும் கூட உங்களது ஈமானை பலப்படுத்தும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு முஸ்லீம்கள் சந்திச்சாங்க, சந்திக்கிற பொழுது சிரிச்சாங்க, சலாம் சொன்னாங்க, கை கொடுத்தாங்க, இப்போ கட்டி அணைக்கிறாங்க. அப்படியே என்ன செய்றாங்கன்னு சொன்னா முசாஃபஹா செய்கிறாங்க, கட்டி அணைக்கிறாங்க. அப்படி கட்டி அணைந்து விட்டு அவர்கள் என்ன செய்றாங்க, ரெண்டு பேரும் பிரியிறாங்கன்னு சொன்னா அந்த ரெண்டு பேர்த்துடைய பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளோ அற்புதமான நம்முடைய ஈமான பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. நம்ம வேற ஒண்ணுமே செய்யல, சிரிச்சோம், கை கொடுத்தோம், சலாம் சொன்னோம், அவரை கட்டி அணைச்சோம், அவ்வளோ கட்டி அணைச்சிட்டு இப்போ விட்டுட்டோம். அப்படியே பாவங்கள், நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, நம்முடைய ஈமானை எப்படியெல்லாம் நாம் அதை பலப்படுத்த முடியும் அப்படிங்கிறதுக்கு இது மாதிரியான செய்திகளை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நம்முடைய ஈமானை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையிலே நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.